ஹிந்திலே பேசுவாங்க, எல்லா மொழியும் தெரியும்.
நான் உண்மையாலுமே என்று அதுவும் குருவார்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அன்று நான் உண்மையாலுமே சாய் பக்தன். அந்த சாய்பாபாவை நமது குருஜி அவர்களை சந்திக்கவும் இது ஒரு நல்ல அவருடைய ஸ்தானத்தில் எங்களை எல்லோருமே அழைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா நாங்கள் நினைச்சு பார்க்கல இன்னைக்கு அப்படியே இறைவனுடைய அருளாலும் சாய்பாபா ஆசீர்வாதத்தாலும் இந்த சன்னதிக்கு வந்து அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு நாங்கெல்லாம் ஒரு சந்தோஷமா இருக்கணும்னா உண்மையோட சாய்பாபாவுடைய அருள் தான். என்றென்றும் வாழ்க வளர்க. ஓம் சாய், ஓம் சாய், ஓம் சாய்.
ஓம் சாய்ராம். எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பானுடைய பேரருளாலே மனிதர்கள் அநேக சேவைகளை இந்த சமுதாயத்திற்கு செய்து கொண்டு வருகிறார்கள். அதிலே அனைவரும் மேலான இடத்திலிருந்து நல்ல ஆத்மார்த்தமாக சேவை செய்யக்கூடிய அந்த நிலையிலே இருக்க மாட்டார்கள். ஆனால் நம்முடைய அன்பர் தலைவர், அவர் பெயர் ராஜா உடையார் என்கின்ற பெயர் பொருந்திய அவர் தமிழ்நாட்டிலிருந்து மும்பைக்கு சென்று அந்த மாநிலத்திலேயே மிகப்பெரிய அளவில் தமிழர்கள் மத்தியில நல்ல தொண்டாற்றி நல்ல பெயர் எடுத்து அங்கும் இங்குமாக தமிழ்நாட்டிலும் மும்பையிலுமாக இருந்து நல்ல பல தொண்டுகளை செய்து வெளிநாடுகளிலே வாழ்கின்ற அயலகத்திலே வாழ்கின்ற அநேக சாய் சொந்தங்களுக்கு, அநேக தமிழ் நண்பர்களுக்கு அவர் உற்ற துணையாக இருக்கிறார். அங்கே சென்று ஏதோ இடர்பாடிலே இறந்து போன மனிதர்களை கிட்டத்தட்ட இருநூறு அந்த உடல்களை எடுத்து வருவதற்கு ஒரு பைசா செலவில்லாமல் இங்கே கொண்டு வந்து சேர்த்து அந்த குடும்பத்தை, நிர்கதியில் இருந்த அந்த குடும்பத்திற்கு நல்ல உதவி, பேருதவி புரிந்து அந்த சோகமான சமயத்துல துணை புரிந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் பற்பல ஏரிகள், குளங்கள் அவைகளையெல்லாம் சரி செய்து அதை புனருத்தாரணம் செய்து இந்த மாதிரி நிறைய சமூக சேவைகளை செய்து வருகிறார்கள். அவர்கள் குழாத்தோடு அவருடைய நண்பர்களோடு இங்கு வந்து பாபாவை தரிசனம் செய்திருக்கிறார்கள். இந்த தரிசனம் எதற்காக செய்யப்பட்டதோ, என்ன வேண்டுதல் வைக்கப்பட்டதோ அந்த வேண்டுதல் நிறைவேறி அவருக்கு வெற்றி கிடைத்து அந்த குடும்பமும் அந்த குழுவும் அந்த கழகமும் அந்த அமைப்பும் நல்ல விதமாக உயர்ந்து மகிழ்ந்து மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதியும் நல்ல திறமையும் அந்த வாய்ப்பும் ஐயா அவருக்கு கிடைத்து வெற்றியே கிடைத்து அவர் வேண்டிய அந்த இடம் அந்த பதவி கிடைத்து நீடூழி வாழ்ந்து ஆரோக்கியமாக இருந்து அற்புதமான மகிழ்ச்சியெல்லாம் கிடைத்து சமுதாயத்திற்கு, அந்த வீட்டிற்கு, இந்த நாட்டிற்கு நல்ல பெயராற்ற, நல்ல தொண்டாற்ற அவருக்கு நல்ல வாய்ப்பை இந்த பிரபஞ்சம், இந்த பேரண்டம் பாபா தருவார் என்பது நிச்சயம். அதற்காக பிரார்த்தனை செய்கிறோம், வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம். ஜெய் சாய்ராம். சாய்ராம். வரணும், அடிக்கடி வரணும். உட்காருங்க, அங்க நிறைய உட்காருங்க.
சரிங்க.
நல்லா இருக்கு.